கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை மத்தேயு இரண்டு மூன்று. ஏரோது ராஜா அதை கேட்டபொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். Matthew chapter two verse three, and when Herod the king heard it, he was troubled and all Jerusalem with him என்று நாம் வாசிக்கிறோம். காரணம் என்ன என்று நாம் இரண்டாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, ஏரோது ராஜாவும் எருசலேம் நகரத்தாருடைய கலக்கத்திற்கு காரணம் அவருக்கு போட்டியாக ஒருவர் அரசனாக யூதருக்கு அரசராக பிறந்து விட்டார். ஏரோதுதான் யூதருடைய அரசன், அவருக்கு போட்டியாக ஒருவர் பிறந்து விட்டாரே என்ற எண்ணம் ஏரோதுக்கு ஏற்பட்டதினால். இரண்டாவது, அவருடைய நட்சத்திரத்தை கண்டு என்று ஞானிகள் சொல்லுகிறார்கள், சாஸ்திரிகள் சொல்லுகிறார்கள். அப்படியானால் இந்த அரசருக்கு உலக பிரகாரமான ஐஸ்வர்யம், பங்களா, எந்த மேன்மையான பொருட்கள் இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் வானத்தில் இருக்கிற நட்சத்திரம் அவருக்கு சொந்தமாக இருக்கிறது என்று எண்ணுகிற போது, இப்படிப்பட்ட ஒரு அரசனா, வானத்தின் காரியங்களெல்லாம் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற ஒருவர் என்றார் அவர் எப்பேற்பட்டவர் என்கின்ற அச்சம் அவருக்குள் இருந்ததினாலே கலக்கம் ஏற்பட்டது. மூன்றாவது, அவர்கள் சொல்லுகிறார்கள், அவரை பணிந்து கொள்ள வந்தோம். இப்படியானால் தாங்கள் பார்க்க வந்திருக்கிற யூதருடைய அரசன் என்பவர் பணிந்து கொள்ளத்தக்கவர், அவர் மேன்மைக்குரியவர், வணக்கத்துக்குரியவர், வழிபாட்டுக்குரியவர் என்பதை ஏரோது அரசன் கேட்டபோதும் எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.